பொது தேர்தல் நடைபெற்ற போது கழக வேட்பாளர் அன்பு சகோதரர் திரு வெற்றிவேலை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று நான் உங்களை கேட்டுக்கொண்டேன். எனது வேண்டுகோளினை ஏற்று நீங்களும் அவரை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்தீர்கள். தற்போது இந்த தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடைத்தேர்தல் நீங்கள் விரும்பாத இடைத்தேர்தல். பொது தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு மட்டுமே இருக்கின்ற தருவாயில் அரசியல் சதியால் போடப்பட்ட வழக்கின் காரணமாக நான் இடையில் முதலமைச்சராக இல்லாத சூழல் ஏற்பட்டது. எனவே தற்போது இந்த இடைத்தேர்தல் நடத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த இடைத்தேர்தலில் நானே வேட்பாளராக போட்டியிடுகிறேன். தேர்தலில் வெற்றி பெறுவது என்பது வேறு, பிறரை தோற்கடிப்பது என்பது வேறு. என்னை பொறுத்தவரையில் வெற்றி பெறுவது, அதுவும் மகத்தான வெற்றி பெறுவது என்பதுதான் எனது லட்சியம். மக்கள் மனதில், உங்கள் மனதில் இடம் பிடித்திருக்கும் என்னை, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வெல்ல இயலாது என்பதால் தான் இந்த தேர்தலில் போட்டியிடாததற்கு பல்வேறு கற்பனை கதைகளை எதிர்கட்சிகள் கட்டவிழ்த்து விடுகின்றன. பிறரின் குறைகளை சொல்லி நான் வாக்குகள் கேட்க இங்கு வரவில்லை. நாங்கள் செயல்படுத்தியுள்ள சமூக நல திட்டங்களை, வளர்ச்சி திட்டங்களை, தொலைநோக்கு திட்டங்களை உங்களிடம் எடுத்து கூறி வாக்குகள் கேட்க வந்திருக்கிறேன். அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் விலையில்லா அரிசி வழங்கும் திட்டம், ஒரு லிட்டர் பாமாயில் இருபத்தைந்து ரூபாய்க்கும், ஒரு கிலோ துவரம் பருப்பு முப்பது ரூபாய்க்கும், ஒரு கிலோ உளுத்தம் பருப்பு முப்பது ரூபாய்க்கும் வழங்கும் சிறப்பு பொது விநியோக திட்டம், தாலிக்கு தங்கத்துடன் ஐம்பதாயிரம் ரூபாய் வரை நிதி உதவி வழங்கும் திருமண உதவி திட்டம், கட்டணமில்லா கல்வி, ஆண்டுதோறும் நான்கு பள்ளி சீருடைகள், பாடப்புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள், காலணிகள் உள்ளிட்ட பல்வேறு உபகரணங்கள் வழங்கும் திட்டம், மேல்நிலை வகுப்பு பயிலும் மாணவ மாணவியருக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் திட்டம், விலையில்லா மிக்சி, கிரைண்டர் மற்றும் மின்விசிறி வழங்கும் திட்டம், சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் ஓய்வூதிய திட்டம், அரசு கேபிள் டிவி மூலம் குறைந்த கட்டணத்தில் அதிக எண்ணிக்கையிலான தொலைக்காட்சி சேனல்களை கண்டுகளிக்க வழிவகை செய்யும் திட்டம்.